ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து Madurai Pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். Pothys ஆடி சேல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றாந்தேதியாக ஜூலை ஒன்றாந்தேதியாக போட்டாங்க. நம்ம இன்றைக்கி லேட்டாக தான் வீடியோ எடுக்க போயிருக்கோம். இதில் டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் வந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. சில்க் சேரீ எல்லாமே buy one get one offer வந்து எப்போயுமே இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே சில்க் சேரீயில் buy one get one offer போட்டிருக்காங்க. இதில் ஆஃபர் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வவுச்சர் வேறு கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி பொம்மை உடுத்திருந்த சேரீ எல்லாமே நம்ம பார்த்துடலாம். மொதல் பொம்மை உடுத்திருந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரீயோட ரேட்டு முந்நூற்றி அறுபது. நல்ல ஒரு பிங்க்கு டார்க் ப்ரௌனில் உங்களுக்கு கலரு கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரொம்ப அழகாக இருந்தது, தொள்ளாயிரத்தி பத்து. இந்த சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த சேரீயோட ரேட்டு எழுநூற்றி ஐம்பது. இந்த முந்திலெல்லாம் டிசைன் சூப்பராக இருப்பாருங்க. நல்ல ஒரு ஐவரில் சேரீயோட படத்தில் டிசைன் வந்திருக்கு. இந்த ரெட் கலர் சேரீயோட ரேட்டு அறுநூற்றி எழுபது. இது வந்து டிஷ்யூ சில்க் சேரீ ஆயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு எழுநூற்றி இருபத்தஞ்சி. இப்போ பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
வித்தியாசங்கனால இது ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் மற்றபடி எந்த டேமேஜும் கிடையாது. இதெல்லாம்
இந்த சில்க் சேரீயோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஐயாயிரரூவா வரைக்கும் இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து உங்களுக்கு ஐயாயிரரூவா வரைக்கும் இருக்குது.
இது நீங்கள் என்ன ரேட்டு எடுத்தீங்கனாலும் அதிலேருந்து உங்களுக்கு பாதி ரேட்டு தான் வரும்.
இதில் பாருங்கள், இந்த மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும், பியூர் மிக்சடு இது. இதுவும் பாருங்க, எது வேணுமோ சொல்லுங்கள், பிரித்து
நல்ல ஒரு Banaras saree pink with green நல்லா அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இந்த ப்ளூ கலர் சேரீயில் ரொம்ப அழகாக இருந்தது. பர்பிள் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது. இதுலேருந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இதில் முகூர்த்த புடவையெல்லாம் ப்ரைடல் ஒர்க் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த நல்ல ஒரு மெகந்தி க்ரீன் சூப்பராக இருப்பாருங்க.
இந்த ராமர் க்ரீன் சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ஜரி ஒரு அழகாக கொடுத்துருந்தாங்க. Chintamani blue, Pepsi blue saree எல்லாமே பார்த்திங்கன்னா கலர் நல்லா பிரைட்டாக இருந்தது. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டு சில்க் சேரீ செக்ஷன் தான் வச்சுருக்காங்க, லாஸ்ட்டில் இருக்குது. மற்ற சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லேருந்து பதினஞ்சு பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் முப்பது பர்சன்ட்லாம் ஒவ்வொரு சேரீக்கு நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. டிசைனர் சேரீ எல்லாமே முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீயில் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி. இதிலேருந்து உங்களுக்கு அமௌண்ட் பாதி தான் வரும். இதில் ப்ளவுஸும் முந்தி எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் வருது. இந்த க்ரீன் கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. இது வந்து முந்தி கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. நல்ல ஒரு டார்க் பிங்க்கில் சூப்பராக இருந்தது இந்த சேரீ. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்கு. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேட்டு பொறுத்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்டில் இந்த டிஜிட்டல் சேரீக்கு டிஷ்யூ சில்கில் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு சில்வர் கலரில் க்ரீன் கலரில் பார்டர் வந்துருக்கு பாருங்கள். சூப்பராக இருந்தது இந்த சேரீ. இந்த சேரீக்கெலாம் இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. இந்த செக்ஷனில் உள்ள சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி பத்து. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த சில்க் சேரீலாம் சேரீ பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரில் லாங் ஜரி பார்டர் வந்திருக்கு. இது எல்லாமே butter silk saree. Butter silk saree rate வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறநூறுவாலேருந்தே இருக்குது. இதுக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த பட்டர் சில்க் சேரீ எல்லாமே உங்களுக்கு பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி ஒவ்வொரு சேரீக்கு ரேட்டு பொறுத்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலரில் ஸ்டோன் வச்ச சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
இந்த பட்டர் சில்க்லாம் பார்த்தீங்கன்னா சேரீயோட பார்டர் கலர் நல்லா லைட் கலராக அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து கோபுர டிசைன் வந்திருக்கு. இந்த சில்க் சேரீ எல்லாமே இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. இப்போ பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா buy one get one offer தான். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு ஒன் ப்ளஸ் ஒன்று. இது எல்லாமே சாஃப்ட் சில்கில் கொடுத்துருந்தாங்க. முந்தைய ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வரும். பார்டர் இல்லாத சேரீ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போதுக்கு நீங்கள் ரெண்டு சாஃப்ட் சில்க் சேரீ எடுத்துக்கலாம். ஒன்று வேணாலும் தனியாக எடுத்துக்கலாம். இதில் ஜரி ஒர்க்குன்னு பார்த்துட்டிங்கன்னா silver zari, copper zari work, உங்களுக்கு கோல்டு ஜரி ஒர்க்கு எல்லாமே கலந்து ஒவ்வொரு சேரில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குற சாஃப்ட் சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. சாஃப்ட் சில்க்கு கலெக்ஷன் வந்து புது கலெக்ஷன் நிறையா இருந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். அந்த டிசைன் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக அழகாக கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சாஃப்ட் சில்க்லாம் பார்த்துருக்கோம். புது கலெக்ஷனில் இப்போ pothysக்கு ஆடி சேல் நிறைய வந்திருக்கு. இந்த சேரீ பார்த்தீங்கன்னா பார்டர் எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. Red with green. இந்த ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் பார்டர் வந்துருக்கு பாருங்கள். அந்த பார்டர் ஃபுல்லாகவே இந்த ஜரி ஒர்க் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதில் இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ நல்லா டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு அழகாக சைனிங்காக கொடுத்துருந்தாங்க. இந்த மஸ்டர்ட் கலரில் ரெட் கலரில் பார்டர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சேரீக்கு தான் ப்ளவுஸ் டிசைனு.
இந்த சாஃப்ட் சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு எல்லாமே ஒரே கலரில் தான் வரும். இதுதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸு. ஆயிரத்தி அறநூற்றி பத்து. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. நல்ல ஒரு டார்க் க்ரீனில் காப்பர் ஜரி ஒர்க்கு பார்டர் குட்டி பார்டரை கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு பாட்டத்தில் காப்பர் ஜரி ஒர்க் வந்திருக்கு. இந்த ப்ளூ ரொம்ப அழகாக இருப்பாருங்க. நல்லா டபுள் கலர் சேரில் அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த சாஃப்ட் சில்க் சேரீ எல்லாமே ஆயிரத்தி நூறுரூவாலேருந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்குள்ளே இருந்தது. இந்த க்ரீன் கலர் சேரீக்கு இதான் முந்தி டிசைன். இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த டார்க் மெரூன் கலர் சேரீக்குள்ள அந்த ஜரி ஒர்க்கு நல்லா பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் முந்தியும் ப்ளவுஸும் வருது. ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. அதில் இந்த க்ரீன் வித் பர்பிள் கலர் நல்லா அழகாக இருப்பாருங்க. இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஆடி சேல் கலெக்ஷனில் சேரீஸ் நிறைய இருக்குது. அடுத்தடுத்த வீடியோலாம் பார்க்கலாம்.